Friends, welcome to trending samayal. இப்போ செம சூப்பரான மாலை நேரத்தில் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாங்களா? அதை எப்படி செய்யலான்ட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடி ஒரு ஸ்டிக்கை வச்சு செம்ம வித்தியாசமாக நான் அந்த பிரெட் ரோல் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பிரட் ஃபிங்கர்ஸ் ரோலு, இது பொட்டேட்டோ இது பிரட் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் எவ்வளோ சூப்பராக செஞ்சிருக்கு. இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள், சைடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், இந்த பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுமையாக சுவையாக இருக்கும். இது உள்ள உள்ள நான் வந்து ஸ்டெஃபிங் வச்சு பண்ணியிருக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் விளாடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு ஈவினிங் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? இந்த ப்ரெட்டை வச்சு ஒரு செம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்துங்க, ஒரு ஆறு பீஸ் வந்து நான் வந்து ப்ரெட்டு எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு ஒரு பீஸு வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, சைடை வந்து நம்ம அப்படியே இந்த ஓரத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரத்தை அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த தீஞ்சு போனதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நமக்கு தேவையானது வந்து இந்த இது மட்டும் தான் வேணும் நம்ம. அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ எல்லா இப்போ இந்த ஆறு பீஸையும் நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? அதை பாருங்க, அப்படியே இது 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 அப்படியே இது பாருங்க, பிச்சுட்டாவே வருது. இதுக்கு நம்ம இது நம்ம நைஃப் போட தேவையில்ல. ஓ, இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆறத்தையும் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டோங்க. அந்த ஓரெல்லாம் எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம் நான் சொல்கிறேன். ஒரு பீஸை எடுத்துக்கிறேன். இந்த ஒரு பீஸை எடுத்து இந்த பாருங்க, இப்படி நம்ம அப்படியே வந்து நம்ம அப்படியே ஃபோல்டிங்காக நம்ம வந்து நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி அப்படியே உருட்டிக்குங்க. நல்லா இப்படி நல்லா தேய்ச்சிக்குங்க. இந்த ஓரெல்லாம் நல்லா தேய்ச்சிக்குங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு டீஸ்பூன் வந்து டொமேட்டோ இது வச்சுக்கலாங்க. இது உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை வேக வச்சு அதில் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம தடவி வச்சிடலாம். தடவிட்டு அதை கரம் மசாலா மட்டும் கொஞ்சம் போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு இது கொத்தமல்லி மட்டும் போட்டு இதை அதை வந்து நான் பேஸ்ட் மாதிரி நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நான் பண்ணுற மாதிரியே பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம். டொம இது இது பொட்டேட்டோ அப்ளை பண்ணிட்டோம். அப்படியே வந்து அப்படியே சின்ன சின்ன ரோலாக சுற்றிடுங்க. இந்த பாருங்க, அப்படியே சுற்றிடுங்க. அப்படியே சுற்றி இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி நம்ம இது ரவுண்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் எல்லா ப்ரெட்டையும் நான் ஃபோல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதே மாதிரி இதை பாருங்கள், வராதபடிக்கு பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே வராது. இது நல்லா இதாகிடுச்சு. இதை பாருங்கள், வரல பாருங்கள், இதை பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம அப்படியே ஃபோல்ட் பண்ணி நம்ம ரெடியாக பண்ணி நம்ம வச்சுருக்கிறோம். இதை வந்து நான் எப்படி கட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம் நான் காட்டுறேன். நான் பாருங்கள், இப்போது இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், மூணு ப்ரெட்டு வந்து கரெக்டாக வந்து நம்ம சரிசமமாக நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஸ்டிக் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. கரெக்டாக நான் இது பாருங்கள், கரெக்டாக நான் குத்துற இடத்துல இதை வச்சுருங்க. இதை பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சுங்களா? அது ஒரு குச்சி குத்திட்டோமா, ஒரு ஸ்டிக்கு. அதே ஸ்டிக்கு இதை இன்னொன்று பாருங்கள், ம் இதை குத்திட்டோமா? இதை குத்திட்ட பிறகு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அப்படியே வந்து நம்ம நைஃப் இருக்கு இல்லைங்களா, அப்படியே நைஃப்பை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் கட் பண்ண கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், ம் இவ்வளோதான். இதே மாதிரி இந்த பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம அழகாக வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணி இதே மாதிரி நம்ம நைஃப்பில் வச்சு நான் நம்ம ஸ்டிக்கில் வச்சு நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துங்க நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சிட்டு இருக்கும்போது இதை பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நம்ம ஸ்டிக்கு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மெதுவாக போடுங்க, மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கையில் அடிச்சிட போது தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இப்பயே இதாகிடுச்சு. இதை பாருங்க, அதே மாதிரி இதோ நல்லா காஞ்சிருக்குது எண்ணெய். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இந்த பாருங்க, இது போட்டு நல்லா செவந்துச்சு பாருங்க, அழகாக செவந்துருக்கு பாருங்க. நல்லா அந்த இது ஸ்டிக்கெல்லாம் தெரியுதுங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சும சூ செம சூப்பரான வந்து ப்ரெட்டு இப்போ இது பொட்டே பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் நம்ம செஞ்சுட்டோங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாலை நேரத்தில் மழை, எங்கள் ஏரியாவில் மழை பேஞ்சிட்ருக்குங்க. மழை பேஞ்சிருக்கும். இது மாதிரி சுட சுட நம்ம வந்து ப்ரெட்டு பொட்டே பொட்டேட்டோ ரோ இது ஃபிங்கர்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, பிள்ளைங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இதை பாருங்கள், எவ்வளோ மு முறு முறு முறுன்னு இதை பாருங்கள். பார்க்கும்போது இதை பாருங்கள், எவ்வளோ அது கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு கொடுங்க. இது ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி இருக்கும். இது வந்து செய்யறது ரொம்ப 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 டைம் செலவு எல்லாம் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும், ப்ரெட்டை மட்டும்தான் இது பண்ணணும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்தோன்னா பொட்டேட்டோ, அதில் ஒரு வேலையும் இல்லை. அதை அப்படியே நம்ம இதில் வந்து அப்ளை பண்ணி அப்படியே நம்ம இது எண்ணெய் எண்ணெயில் போட்டு வார்த்தி எடுக்க வேண்டியதான். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம ரெஸ்டாரண்ட்டு போகும்போது நம்ம வந்து எல்லாமே கேட்போம் இல்லைங்களா, அதில் வந்து இவங்க இது இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. பிரெட் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டிலேயே செய்யலாம், குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கடை ம மறக்காமல் Trending சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து என்னுடைய வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.